அழகான பச்சை நிற காடு, காலை நேர சூரிய ஒளி மரங்களுக்கு நடுவே சிதறி விழும் நீல வண்ண ஓடை ஓடும் ஒளி, பறவைகள் கூவும் மெல்லிய குரல மயில் பெருமையாக நிற்கும் வண்ணமயமான இறகுகள் கொண்டவன் குயில் கருப்பு சாம்பல் நிறத்தில் மென்மையான குரல் கொண்ட புத்திசாலி பறவை. இருவரும் வெவ்வேறு இனத்தை சேர்ந்தாலும் கதைக்குள் நல்ல மனசு என் பரிவு நிறைந்தவை. மயிலூர் பகுதியில் வேட்டைக்காரன் வைத்த வலைக்குள் சிக்கிக் கொள்கிறான். மயில் பயந்து துடிக்கிறான். அப்போது குயில் அதை பார்க்கிறது. குயில் தன் கூர்மையான அலகால் வலையை மெதுவாக கிழித்து மயிலை ஆபத்திலிருந்து காப்பாற்றுகிறது. மயில் குயிலுக்கு நன்றி தெரிவித்து நண்பர்களாக மாறும் தருணம். மயிலும் குயில் தன் குட்டிகளுக்கு உணவு கொண்டு வர எங்க தூரம் கிளம்பும் போது அவளது கூடு காக்க மயில் அருகே நின்று பாதுகாப்பாக இருக்கும். மயில் தன் குட்டிகளுக்கு உணவு எடுக்கும் போது குயில் மயில் குட்டிகளை எச்சரிக்கையுடன் காக்கும். நான் உன்னிடம், நீ என்னிடம் என்ற விதத்தில் ஒரு அழகான நம்பிக்கை உருவாகிறது. மயிலும் குயிலும் இன வேறுபாடுகள் இருந்தாலும் உண்மையான நட்புக்கு எந்த வேறுபாடும் தடையில்லை என்பதை காட்டுகிறது. ஒருவரை ஆபத்திலிருந்து காப்பாற்றினால் அந்த நட்பு 1000 மடங்கு பலப்படும் என்ற கருத்து உண்மையான நட்பு உயிரின வேறுபாட்டை கூட மீறும் என்ற செய்தி காடு முழுவதும் இவர்களின் நட்பு ஒரு உதாரணமாகி விடுகிறது. மற்ற உயிரினங்களும் இவர்களை பார்த்து உண்மையான நண்பன் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்கிறார்கள். மயிலும் குயிலும் வாழ்நாள் முழுவதும் ஒருவரை ஒருவர் காக்கும் நண்பர்களாக திகழ்கிறார்கள்.